நான் யார் தெரியுமா? 56. மீனாவின் மரணம். ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டோம். கோபி, விஜய் வந்தார்கள். ஆக்சிஜன் லெவல் குறைவாக உள்ளது என்றார்கள். ஆக்சிஜன் கூட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்தார்கள். ஒரு வாரம் கழித்து டிஸ்சார்ஜ் செய்தார்கள். வீட்டில் ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கினோம். கோபி ஆக்சிஜன் அதிகரிக்க வீட்டை சுத்தப்படுத்தினான், செடிகள் வைத்தான், ஒரு ஹாஸ்பிட்டல் வார்டு உருவாக்கினான். சத்யா மலேசியாவிலிருந்து வந்தாள். பிரியா குழந்தையுடன் வந்தாள். மீனாவை மாறி மாறி கவனித்தார்கள். ஒரு வாரம் கழித்து பிரியா, ரவி சென்றனர். கோபியும் விஜயும் திருச்சி சென்றார்கள். புஷ்பா மட்டும் கவனித்து வந்தாள். 2-3 நாட்கள் கழித்து புஷ்பா வீட்டில் பிரச்சனை என்பதால் லோகேஷ், அமளி வந்தார்கள். அரிணி, அரிஷா இங்கே இருந்து என்னிடம் பாடம் கற்றார்கள். டிசம்பர் 2019 அரிணிக்கு வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தேன். சத்யாவிடம் நகேஷா பரதநாட்டியத்துக்கு பிராக்டிஸ் கொடுக்கச் சொன்னேன். எல்லோரையும் அழைப்பிதழ் கொடுத்து அழைத்தோம். பிரியா, ரவி ஒரு வாரத்துக்கு முன் வந்தார்கள். சத்யாவும் குழந்தையுடன் வந்தாள். மீனாவுக்கு மூச்சு திணறல் குறைந்தது. டிசம்பர் 28ஆம் நாள் அரிணி பிறந்த நாள். வீட்டில் பலூன் அலங்காரம் செய்து கேக் வெட்டி மிக பிரம்மாண்டமாக கொண்டாடினோம். 2019 டிசம்பர் 29ஆம் நாள் அரிணியின் மஞ்சள் நீராட்டு விழா போரூர் ரெசிடென்சி பார்ட்டி ஹாலில் நடந்தது. அலங்காரம் அருமை. நாகராஜனின் சாஸ்திரிய சம்பிரதாய சடங்குகள் சிறப்பாக அமைந்தன. குழந்தைகளின் நடனங்கள் சிறப்பாக நடந்தன. அரிணியின் சரஸ்வதி, லட்சுமி, மீனாட்சி, சிவன் கெட்டப் மிகவும் கிராண்டாக இருந்தன. மதிய உணவு மிக நன்றாக இருந்ததாக சொன்னார்கள். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் வந்து சிறப்பித்தனர். போட்டோ ஆல்பம் அருமை, வீடியோவும் அருமை. மொத்தத்தில் நன்றாக இருந்தது. 2020ஆம் வருடத்திற்கு முதல் நாள் பிரியா குடும்பத்துடன் சிங்கப்பூர் சென்றார்கள். Happy new year, happy journey சொல்லி அனுப்பி வைத்தோம். ஏர்போர்ட்டில் நிறைய போட்டோக்கள் எடுத்தோம். கோவிட் வந்தது, கொரோனா பரவியது. வெளியே யாரும் போக முடியாத நிலை. நான் வீட்டிலேயே இருந்தேன். அனுவுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். மீனா கேஃபையில் இருந்தாலும் எல்லோரும் பயந்தோம். கோபி தன் வீட்டுக்கு அழைத்தான். மீனா போகவில்லை. படிப்படியாக கோவிட் குறைந்தது. ஜனங்கள் வெளியே வர ஆரம்பித்தார்கள். நானும் கேஃபை வந்தேன். ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் போக வேண்டும் என்றாள். சரி என்றேன். கஷாயம் சாப்பிடுவதாகவும் இன்னும் 2 நாள் கழித்து பார்க்கலாம் என்றாள். சரி, எப்போது வேண்டுமானாலும் போன் செய், வந்து விடுகிறேன் என்றேன். அன்று புதன்கிழமை காலையில் போன் செய்தாள். ராமச்சந்திரா சென்றேன். புஷ்பா கூட வந்திருந்தாள். டாக்டரிடம் காட்டினோம். மீனாவை பரிசோதித்தார். மீனாவுக்கு கொரோனா டெஸ்ட் எடுக்கச் சொன்னார்கள். பயந்தாள்.
கோபியிடம் போன் செய்து கேட்டேன். அவன் உடனே புறப்பட்டு வருவதாக சொன்னான். வந்த பிறகு பார்க்கலாம் என்றான். வியாழக்கிழமை வந்தான். அம்மாவுடன் நீண்ட நேரம் பேசினான். பிரச்சனைகளை கேட்டான். மறுநாள் வெள்ளிக்கிழமை பிரியாவின் பிறந்த நாள். போனில் வாழ்த்துக்கள் சொன்னார்கள். எல்லோரிடமும் போனில் பேசினார்கள். மூச்சு திணறல் ஏற்பட்டது. கோபி ஆக்சிஜன் சிலிண்டருக்கு ஏற்பாடு செய்தான். மெஷின் வந்தது. மீனாவுக்கு ஆக்சிஜன் வைத்தோம். இரவு நீண்ட நேரம் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஆக்சிஜன் லெவல் குறைந்தது. பவர் கட்டானது. மிஷின் வேலை செய்யவில்லை. மீனா சுவாசிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாள். சனிக்கிழமை காலையில் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் சென்றோம். முதல் உதவி செய்தார்கள். கொரோனா டெஸ்ட் எடுத்தார்கள். ரிசல்ட் மறுநாள் தான் வரும் என்றார்கள். அதுவரை அட்மிஷன் போட மறுத்துவிட்டார்கள். மீனா ரொம்ப கஷ்டப்பட்டாள். இரவு ஆகிவிட்டதால் வீட்டுக்கு கூட்டி வந்தோம். மூச்சு திணறல் அதிகமாகியது. மீண்டும் ஆக்சிஜன் சிலிண்டர் உள்ள ஆம்புலன்ஸை வரச் செய்தோம். முதலில் வளசரவாக்கம் சென்றோம். ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட மறுத்துவிட்டார்கள். மியாட் சென்றோம். கொரோனா டெஸ்ட் ரிசல்ட் வந்த பின்தான் அட்மிஷன் போட முடியும் என்றார்கள். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு சென்றோம். கோபி, விஜய், நான், வாசிக், எஸ்னா ஆகியோர் ஆம்புலன்ஸில் கத்தி கதறிக்கொண்டே வந்தோம். போனில் பிரியா அம்மா அம்மா என கதறினாள். போனில் சத்யாவோ என கத்தினாள். அரசு மருத்துவமனையில் அட்மிஷன் போட்டு முதல் உதவி செய்தார்கள். ஆக்சிஜன் வைத்தார்கள். மூச்சு திணறல் குறைந்தது. எங்களை வெளியே அனுப்பிவிட்டார்கள். வெளியே காத்து கொண்டு இருந்தோம். மனதில் அமைதி இருந்தது. காரில் கோபியும் விஜயும் குழந்தைகளும் இருந்தார்கள். என்னை பகலில் கவனிக்க வரச் சொன்னார்கள். அதனால் இரவு என்னை ஆட்டோவில் அனுப்பி வைத்தார்கள். வீட்டிலிருந்து கோபிக்கு ஃபோன் செய்தேன். என்னை மாலையில் கோவிட் டெஸ்ட் ரிசல்ட் வாங்கி வரச் சொன்னான். மாலையில் ரிசல்ட் கிடைத்தது. வாட்ஸ்அப்பில் அனுப்பச் சொன்னான். அனுப்பிவிட்டு புறப்பட தயாராக இருந்தேன். கோபியிடமிருந்து ஃபோன் வந்தது. அம்மா போயிட்டாங்க என்று அழுது கொண்டே சொன்னான். அழுதேன், கதறினேன். அனு என்னோடு துணைக்கு வந்தான். வழியில் புஷ்பாவை அழைத்துக் கொண்டு சென்றோம். எங்களை மீனாவின் உடலை வாங்கி வரச் சொல்லிவிட்டு வேண்டிய ஏற்பாடுகள் செய்ய கேஃபை வந்து விட்டான். மீனாவின் உடலை பார்த்தோம்.
அழுதோம். போஸ்ட்மார்ட்டம் பண்ண அனுப்பிவிட்டார்கள். காத்திருந்தோம். முறைப்படி வாங்க வேண்டிய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வாங்கினேன். நீண்ட நேரத்திற்கு பின் உடலை ஒரு நீண்ட உரைக்குள் போட்டு கொடுத்தார்கள். ஆம்புலன்ஸில் கொண்டு வந்தோம். வீட்டுக்கு கொண்டு வந்து உரையை நீக்கி மீனாவின் உடலை மெதுவாக படுக்க வைத்தோம். குளிப்பாட்டி புது ஆடை அணிய வைத்து ஐஸ் பெட்டிக்குள் வைத்தார்கள். உறவினர்கள் வந்து கொண்டே இருந்தனர். நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர் ஒவ்வொருவராக வந்து போனார்கள். ராமசாமி, சரு, பாரு, கண்ணா குடும்பங்கள், விஜய் குடும்பம், மதி, ரவி குடும்பங்கள் வந்தனர். பிரியா போராடி அனுமதி பெற்று விமானத்தில் திருச்சி வந்து அங்கிருந்து டாக்ஸியில் இரவோடு இரவாக வந்தாள். சத்யா வர முயற்சி செய்து கொண்டே இருந்தாள். கோவிட் நெருக்கடியால் வர அனுமதிக்கவில்லை. மூன்றாவது நாள் மீனாவை போரூர் மின் மயானத்தில் தகனம் செய்தோம். கோபி முட்டை போட்டான். மூன்றாம் நாள் காரியம் செய்தோம். மீனா மறைந்தாலும் எங்கள் எல்லாருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள். சென்னைக்கு அருகே திருப்பூர் மடையத்தூரில் இடம் வாங்கி பிரியா, சத்யா இருவரும் தங்கள் தாய் மீனாவுக்கு சிலை வைத்து மணிமண்டபம் கட்டி இன்றும் கோயிலாக பராமரித்து வருகிறார்கள். மணிமண்டபம் டிசம்பர் 28ஆம் நாள் திறக்கப்பட்டது. சொந்தங்கள், நண்பர்கள் அனைவரும் வந்தார்கள். கோபியும் விஜயும் புரோகிதர் முன் அமர்ந்து வேத மந்திரங்களை சொல்லி மீனாவை தெய்வமாக்கினார்கள். நான் அவள் கழுத்தில் கட்டியிருந்த தாலியை மீண்டும் அவள் சிலைக்கு அணிவித்தேன். புஷ்பா பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அங்கேயே இருக்கிறாள்.